ஒரு வரைபடத்தின் அளவு 1:370 போட்டுருக்காங்க என வழங்கப்படுகிறது. வரைபடத்தில் இரு நகரங்களுக்கு இடையே உள்ள தொலைவு 4 சென்டிமீட்டர் எனில் உண்மையில் அவ்விரு நகரங்களுக்கு இடையே உள்ள தொலைவை காண்க. ஓகேவா? ஸோ இந்த கொஸ்டினை பார்த்தா கொஞ்சம் வித்தியாசமா தெரியுற மாதிரி இருக்கும், பட் ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். இங்க என்ன பண்ண போறோம்னு பாருங்க. வரைபடத்தில் இரு நகரங்களுக்கு இடைப்பட்ட தொலைவு 4 சென்டிமீட்டர். ஓகேங்களா? ஸோ அந்த 4 சென்டிமீட்டர் என்ன பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பங்கு தான் 4 சென்டிமீட்டர் சொல்றதா அவங்க மாத்தி சொல்லியிருக்காங்க, அவ்வளவுதான். ஓகே, அப்போ ஒரு பங்கு எவ்வளோ? 4 சென்டிமீட்டர் அப்படின்னா இங்க இந்த பங்கு என்ன பண்ணோம்? இதையும் 4ஆல பெருக்கணும். ஓகேவா? இது என்ன, இது 4ஆல பெருக்கணும் அப்படின்னா இது என்ன பண்ணோம்? 4ஆல பெருக்கணுமா? ஓகே, இது 4ஆல பெருக்குங்க. எவ்வளோ வரும்? 4 × 3, மொத்தம் எத்தனை ஜீரோ இருக்கு? 7 ஜீரோ இருக்கு. ஓகேவா? 7 3 6 7. ஓகே, பெருக்குனா 4 3 12, இங்கே 7 0. ஓகே, அப்போ என்ன வரும்? சென்டிமீட்டர். ஓகேவா? எவ்வளோ வருது? 12 கோடி சென்டிமீட்டர்னு வரும். ஓகே, இப்போ என்ன பண்ணுது? நான் கிலோமீட்டரை மாற்ற போறேன். எனக்கு இதுதான் கொஸ்டின். ஓகேவா? இந்த மாதிரி கொடுத்தாங்கல்ல, இந்த 12 கோடி சென்டிமீட்டர் என்ன பண்ண போறோம்? கிலோமீட்டரா மாற்ற போறோம், அவ்வளவுதான். எப்படி கிலோமீட்டரா மாத்துறது? ஓகேவா? இதை 100 வகுத்து நமக்கு என்ன கிடைக்கும்? மீட்டர் கிடைக்குமா? ஸோ சென்டிமீட்டரை 100 வகுத்தா மீட்டர் கிடைக்கும். இப்போ மீட்டர் எவ்வளோ வரும்? 2 0க்கு 2 0 கேன்சல், ரிமைனிங் 12 5 0 தான் வரும். ஓகேங்களா? இப்போ என்னது இது? மீட்டர். மீட்டர் என்ன பண்ண போறோம்? 1000தால வகுத்தோம் அப்படின்னா மீட்டர் 1000 வகுத்து என்ன கிடைக்கும்? கிலோமீட்டர் கிடைக்கும். ஓகே, 1000தால வகுங்க, 3 0 அடிச்சு மீதி எவ்வளோ இருக்கும்? 1200 கிலோமீட்டர். அப்போ ஆன்சர் வருது 1200 கிலோமீட்டர், அவ்வளோதான். Option second. ஓகேவா? இங்கே பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப பாயிண்ட்ஸ்ல வரும். ஓகேவா? 0.00004 அது மாதிரி வரும். ஸோ வித்தியாசம் பார்க்கும்போது என்ன பார்த்தோன்னா ஒரு தோராயமாக கண்டுபிடி பெரிய நம்பர் தான் எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஸோ இப்போ எவ்வளோ வரும்? 1200 கிலோமீட்டர், அவ்வளோதான். ஓகேங்களா?